இப்போ மனைவிங்கிறது பெண்பால் தான் ஆனால் தாராகாங்கிறது ஆண்பால் சொல் களத்திரம்ங்கிறது நபும்சகலிங்கம் பாரியா பத்னிங்கிறது ஸ்திரீலிங்கம் அப்போ ஒரே மனைவியை குறிக்கிறதுக்கு ஸ்ரீலிங்கத்திலையும் சப்தம் புல்லிங்கத்துலையும் சப்தம் நபும்சலிங்கத்துலேயும் சப்தம் அதனால லிங்கம்ங்கிறது சப்தத்துக்கு தான் சம்ஸ்கிருத பாஷையிலே ஆழ பார்த்து லிங்க வித்தியாசம் இல்லை அதனால ஸ்தம்பம்னு சொன்னால் நபும்சகலிங்கம் தூண்னு தான் அர்த்தம் ஸ்தூணான்னு சொன்னால் ஸ்திரீலிங்கம் தூண்னு தான் அர்த்தம் இந்த இடத்துல இவர் விட்டார் ஆனால் தன் ஸ்லோகத்தில் ஸ்தூணான்னு ஸ்ரீலிங்க பிரயோகம் பண்ணார் வேக்கியாத உடனே எழுதினார் இது பிரசவ பிரகரண மொழியோ சொல்லான ஸ்திரீயாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக எழுதி வச்சுட்டாரோ ஏன்னா ஆண் பிரசவிப்பனா பெண்ணுதன பிரசவிப்போ அதனால் மகாசுர கிரகஸ்தூணா பிதாமகியபூத்து இந்த தூண் பிளந்து பெருமான் வெளியே புறப்பட்டார் அப்போ சிங்கத்தின் தலையும் மனிதனின் உடலையும் ரெண்டு சேர்த்து கண்டார்கள் ரொம்ப ஆச்சரியமான ஒரு கேள்வி எதற்காக சிங்கத்தின் தலையோடு வரணும் புலித்தடையோடு வந்திருந்தா என்ன ஹயசரஸாக குதர் முகத்தான வந்திருந்தா என்ன யான முகத்தோட வந்திருந்தா என்ன எந்த முகத்தோட வேணால் பகவான் வந்திருக்கலாமே சிங்கத்தலையத்தான் எதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் எப்போது எடுத்துக்கொண்டார்னு கேள்வி இந்த பிள்ளை கைகாட்டுற வரைக்கும் பகவானுக்கு தலையே முடிவாலே தனித்தனியாக வரணும்னு மட்டும் முடிவு பண்ணிட்டான் தலை வேறா இருக்கணும் உடம்பு வேறா இருக்கணும் இது அவன் வரம் கேட்கச்சே முடிவாயிடுச்சு எப்ப இது ரெண்டும் ஒன்னாக கூடாதுன்னு கேட்டுட்டானோ இன்னும் எது தலையினு பகவான் முடிவு பண்ணலையா வெளியில நடந்துட்டு இருக்கிற சம்பாஷணத்துல உள்ளுக்குள்ளே இருந்து பெருமாள் கேட்டு இருக்கார் இரண்டு கசிவு தம் பிள்ளையை பார்த்து கோபத்தோடே சொல்லுகிறான் கும்பத்தின்கரியை கோல்மா கொண்டன உன்னை கொன்னு நின் செம்புத்த குருதி தேக்கி உடலையும் தின்பன் ஒரு யானையினுடைய மஸ்தகத்தை எப்படி சிங்கம் பிளந்து அதன் ரத்தத்தையும் நரம்பையும் குடித்து விடுமோ அத போல நீ காட்டின இடத்துல மட்டும் இந்த பகவான் இல்லாத போனா நான் சிங்கமா இருந்து உன்னை யானையா வச்சு உன்னை கொன்று உன்னுடைய குருதி எடுத்து நான் குடித்து விடுவேன் என்ன இரண்ட கசிவு பிள்ளைய பார்த்து சொல்லிருக்கான் ஒரு தாப்பனார் தகப்பனார் பார்த்து சொல்கிற ஆச்சரியமான வார்த்தை அன்பு தோய்ந்த வார்த்தை தகப்பனார் பிள்ளையை பார்த்து சொல்லிட்டு இருக்கார் இது உள்ளுக்குள்ள தூண்ல இருக்கிற பகவானுக்கு காதல் விழுந்தது என் பக்தனை யானையாக வச்சு நீ சிங்கமாக பிளந்துடுவேன்னு சொல்லி இல்லையோ உன்னை யானையாக வைத்து நாம் சிங்கமாக இருந்து பிளந்து விடுவோம் அப்பதான் தலையே முடிவாச்சான் அது வரைக்கும் எந்த தலை எடுத்துக்கணும்னு பகவான் முடிவு பண்ணலே இப்போ சிங்கத்தோட தலை எடுத்துனுட்டார் அந்த தலையோடு வெளியே புறப்பட்டான் திருமையனுடைய அழகை வர்ணிக்கிறார் நாயம் மிருக நாபி நரக விசித்திரமஹோ கிமேத்தன் நிருமிருகேந்திர ரூபம் இது நரனாகவும் இல்லையே மிருகனாகவும் இல்லை நிருமிருகேந்திர ரூபம் நரத்தமும் மிருகத்தமும் கலந்திருந்த ரூபம் ஏற்கனவே சில அவதாரங்கள் நடந்திருக்கு முதல்ல மத்ஸ்யாவதாரம் கூர்மாவதாரம் வராக அவதாரம் இதெல்லாம் மிருகம் மட்டுமே அவதாரம் மேற்கொண்ட அவதாரம் மனுஷன் மட்டுமே அவதாரம் இந்த நடுவு அவதாரம் தான் நரத்தம் மிருகத்துவம் கலந்திருக்கிற அவதாரம் சிதாக்ஷீரன் நியாயம்னு பட்டர் எழுதி வைத்தார் நிற ஹரிதசையோஹோ பசன்னவுத்திகம் ஹடனாத்புதம் இந்த ரெண்டு பாலும் சக்கரையும் சேர்த்து சாப்பிட்டுட்டா அப்புறம் பிரித்து சாப்பிட மனசே வராது பால் தனியாக சாப்பிட்டுருக்கிறோம் அப்படியே சாப்பிடுவா சக்கரை தனியாக சாப்பிட்டுருக்கோ அப்படியே சாப்பிடுவா எப்போவான்னு ஒரு தடவை சக்கரை போட்டு பாலை கொடுத்துருங்கோ அப்புறம் தனி பால் கொடுத்தா சாப்பிடுவோமா அதை போலத்தான் நரனான அவதாரம் தனியா இருந்தா தனி மிருகமான அவதாரம் தனியா இருந்தா தனி நரத்துவம் மிருகத்துவம் கலந்து கொடுத்தும்னா அப்புறம் பிரித்து பார்க்க சேவிக்கிறதுக்கே வராதா இந்த பெருமானை பார்க்கறச்சே ஓ பயங்கரமான இருக்கும் போல் இருக்கே நமக்கு பிரீத்தி ஏற்படுத்துமா பயத்தை ஏற்படுத்துமான்னா அழகியான் தானே அறிவுருவன்தானேன்னு அழுவார் பாடினார் இந்த அழகு எந்த திருமேனிக்குமே வராது அது ராமனுக்கும் வராது கண்ணனுக்கும் வராது நாரசிம்ம வபு ஸ்ரீமான் விஷ்ணு சாஸ்திரநாமத்தில் திருநாமங்களும் இல்லையோ நாரசிம்ம வபு நிசிம்ம திருமேனி எடுத்து கொண்டான் ஸ்ரீமான் அதுதான் பகவானுக்கு இருக்கிற அழகுன்னு சாதித்தார் பைங்கனார் அரியுருவாய் வெறுவ நோக்கி பருவரைத்தோல் இரணியனை பத்தி வாங்கி அங்கவாழ் உயிர்நுதியால் அவனதாகம் அங்குருதி புங்குவித்தான் அடிக்கீழ் நிற்பீர்